இப்போது இது டெலிஃபோனிக் இன்டர்வியூ, அது வந்து அதுலேயே ஆல்மோஸ்ட் நீ செலக்டட், ஓகேவா? அதுக்கப்புறம் உன்னை கூப்பிடுறது வந்து சேலரி எல்லாமே இது பண்ணிவிட்டு இது பண்ணுறதுக்காண்டி தான் கூப்பிடுவாங்க, ஓகேவா? அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் சொல்லுவான் முன்னாடியே, அவன் ஃபோன் பண்ணுவான். ஃபோன் பண்ணி பேசிட்டு எப்படி வந்து பேசணும், மேனேஜர் அவங்க மேனேஜர்கிட்ட எப்படி பேசணும் எல்லாமே சொ அவன் அதான் சொன்னான். முன்னாடியே நான் ஃபோன் பண்ணி பேசிட்டு எப்படி சொல்லணுங்கிறத நான் வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன்னா அதுக்கு தகுந்தாப்புல வந்து இதாயிரும். ஆ ஏய், அவன் தான் உனக்கு பேசிக் இன்டர்வியூ எடுக்க போகிறான். அவன் நம்பர் கொடுத்து நீ அவன்கிட்ட பேசணும் பிறகு. ஆ ஆ ஏ அவன் அவன் என் கிளாஸ்மேட்டு லூசு.